புதிய பொலிஸ் மா அதிபராக பிரியந்த வீரசூரிய அரசியலமைப்பு சபை ஒப்புதல். நாட்டின் முப்பத்தி ஏழாவது பொலிஸ் மா அதிபராக பதில் பொலிஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவை நியமிப்பதற்கு அரசியலமைப்பு பேரவை அனுமதி வழங்கியுள்ளது. அரசியலமைப்பு சபை இன்று சபாநாயகர் ஜகத் விக்ரமரட்ன தலைமையில் கூடிய போதே மேற்படி அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. புதிய பொலிஸ் மா அதிபராக பதில் பொலிஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவை நியமிப்பதற்கு அவரது பெயரை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடந்த வாரம் கூடிய அரசியலமைப்பு பேரவைக்கு பரிந்துரைத்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. விவசாயம், கால்நடைகள், காணி மற்றும் நீர்ப்பாசன துறைகள் தொடர்பில் அதிக கவனம். விவசாயம், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சிற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஒதுக்கப்பட்ட வரவு செலவு திட்ட நிதி ஒதுக்கீட்டின் கீழ் செயற்படுத்தப்பட்ட திட்டங்கள் குறித்து மீளாய்வு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்திற்கு முந்தைய திட்டங்கள் குறித்த கலந்துரையாடல் நேற்று முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நடைபெற்றுள்ளது. விவசாய, கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன துறைகள் தொடர்பில் அதிகாரிகளுடன் தனித்தனி கலந்துரையாடல்களை நடத்திய ஜனாதிபதி அரசாங்கத்துக்கு சொந்தமான காணிகளில் உள்ள சிக்கல்களை உடனடியாக தீர்த்து தரவுத்தளமொன்றை தயாரிக்குமாறும் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். அடுத்த வரவு செலவு திட்டத்தை திட்டமிடும் போது நாட்டை தற்போதைய சூழ்நிலையிலிருந்து மீட்டெடுப்பதற்கு முக்கியமான துறைகளுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டியதன் அவசியத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தினார். அதன்படி விவசாயம், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன துறைகளில் பரந்த அளவில் பொருளாதாரத்துக்கு பங்களிக்கும் திட்டங்களுக்கு அதிக கவனம் செலுத்துமாறு அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி அறிவுறுத்தினார். விவசாயம், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசனம் ஆகிய துறைகள் கிராமிய வறுமையை ஒழித்து கிராமப்புற மக்களை பொருளாதாரத்தில் இணைக்கும் அரசாங்கத்தின் முக்கிய திட்டம் என்றும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். அதேவேளை உள்ளூர் பால் உற்பத்தி மற்றும் கால்நடை வளர்ப்பு துறைகள் கைத்தொழில்களாக மேம்படுத்த இந்த வரவு செலவு திட்டத்தில் அதிக கவனம் செலுத்துமாறும் ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். திட்டங்களுக்கு நிதியொதுக்கீடு செய்வது மட்டும் போதாது என்றும் சம்பந்தப்பட்ட திட்டங்களின் நன்மைகள் மக்களுக்கு சென்ற சென்றடைகிறதா என்பதை ஆராய்ந்து தேவையான பொறிமுறையை வலுப்படுத்த வேண்டும் என்றும் ஜனாதிபதி மேலும் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி சிறப்புரிமை நீக்க சட்டமூலத்துக்கு எதிராக மனு. அண்மையில் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட ஜனாதிபதிகளின் சிறப்புரிமைகளை நீக்குவது தொடர்பான சட்டமூலத்தை சவாலுக்கு உட்படுத்தி நேற்று உயர்நீதிமன்றத்தில் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நிர்வாக செயலாளர் ரேணுகா பெரேராவினால் இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. ராஜித சேனரட்னாவுக்கு எதிராக நீதிமன்றம் பிடியாணை. கையூட்டல் ஒழிப்பு ஆணைக்குழு நடத்திய விசாரணை ஒன்றுக்கமைய சந்தேக நபராக பெயரிடப்பட்ட முன்னாள் அமைச்சர் ராஜித சேனரட்னவை கைது செய்து நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் இன்று பிடியாணை பிறப்பித்தது. சந்தேக நபரான முன்னாள் அமைச்சர் வாக்குமூலங்களை வழங்குவதை தவிர்ப்பதன் மூலம் விசாரணைகளுக்கு இடையூறு விளைவிப்பதாக கையூட்டல் ஒழிப்பு ஆணைக்குழு நீதிமன்றத்துக்கு விடயங்களை முன்வைத்தது. இதனை கருத்தில் கொண்டு கொழும்பு மேலதிக நீதவான் பசன் அமரசேன இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். அருண ஜெயசேகரவுக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணை சபாநாயகரிடம் கையளிப்பு. பாதுகாப்பு பிரதியமைச்சர் அருண ஜெயசேகரவுக்கு எதிராக எதிர்க்கட்சியினரால் முன்வைக்கப்பட்ட நம்பிக்கையில்லா பிரேரணை இன்று சபாநாயகர் ஜகத் விக்ரமரட்னவிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் எதிர்க்கட்சியின் பிரதம கொறடா ஹயந்த கருணாதிலக செய்தியாளர்களிடம் கூறுகையில், அனைத்து எதிர்க்கட்சி எம்பிக்களும் இந்த தீர்மானத்தை ஆதரிப்பதாக தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் முப்பதுக்கும் மேற்பட்ட எதிர்க்கட்சி எம்பிக்கள் இந்த தீர்மானத்தில் கையெழுத்திட்டுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். சபரிமலை ஐயப்பன் ஆலயத்தை அரசால் அங்கீகரிக்கப்பட்ட யாத்திரை தலமாக பிரகடனப்படுத்த அனுமதி. சபரிமலை ஐயப்பன் ஆலயத்தை இலங்கை அரசால் அங்கீகரிக்கப்பட்ட புனித யாத்திரை தலமாக பிரகடனப்படுத்துவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. நீண்ட காலமாக இலங்கையில் இந்து பக்தர்கள் ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் முதலாம் திகதி தொடக்கம் அடுத்த வருடத்தின் ஜனவரி முப்பத்தி ஓராம் திகதி வரையான காலப்பகுதியில் இந்தியாவின் கேரளா மாநிலத்தில் அமைந்துள்ள சபரிமலை ஐயப்பன் ஆலயத்துக்கு சென்று தரிசித்து வருகின்றனர். தற்போது ஆண்டுதோறும் பதினையாயிரத்துக்கும் அதிகமான பக்தர்கள் கலந்து கொள்கின்ற யாத்திரை தலமாக இந்த ஆலயம் அமைந்துள்ளது. அதற்கமைய சபரிமலை ஐயப்பன் ஆலயத்துக்கு இலங்கை இந்து யாத்ரிகர்களால் மேற்கொள்ளப்படுகின்ற யாத்திரையை இலங்கை அரசால் அங்கீகரிக்கப்பட்ட புனித தல யாத்திரையாக பிரகடனப்படுத்துவதற்கும் அதற்கான வசதிகளை வழங்கவும் புத்த சாசன சமய மற்றும் கலாச்சார விவகாரங்கள் அமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
கோமாகம பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் துப்பாக்கிச் சூட்டில் பலி. கோமாகம பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் சாந்த முதுன்கொடுவ துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மீகொட ஆட்டிகல வீதியில் உந்துருளியில் சென்று கொண்டிருந்த போது சிற்றூந்தில் வந்த மர்ம நபர்களால் அவர் சுடப்பட்டுள்ளார். இதனையடுத்து அவர் கோமாகம மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். பனை அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவர் பதவியிலிருந்து சகாதேவன் பதவி விலகல். பனை அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவர் பதவியிலிருந்து சகாதேவன் விலகல் செய்துள்ளதாக தெரிவித்துள்ளார். அவர் தனது உத்தியோகபூர்வ பேஸ்புக் பக்கத்தில் இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்த முடிவை பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சுக்கு இன்று அறிவித்துள்ளார். காப்போத உயர்தர பரீட்சைக்கு விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசம் இன்று நள்ளிரவுடன் நிறைவு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சைக்கு விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசம் இன்று நள்ளிரவுடன் நிறைவடைகின்றது. பரீட்சைக்கு தோற்றுவதற்கு எதிர்பார்த்துள்ளவர்கள் மற்றும் முன்னதாக நிர்ணயிக்கப்பட்ட நேரத்தில் உயர்தர பரீட்சைகளுக்கு விண்ணப்பிக்க தவறியவர்கள் இன்று நள்ளிரவு வரை விண்ணப்பிக்க முடியும். இதன்படி இணையத்தினூடாக விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க முடியும் என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. நூற்று பதினைந்து மில்லியன் ரூபாய் மதிப்பிலான தங்க பிஸ்கட்டுகளுடன் ஒருவர் கைது. சுமார் மூன்று கிலோகிராம் எடையுள்ள இருபத்தி எட்டு தங்க பிஸ்கட்டுகள் மீட்பு. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் நூற்று பதினைந்து மில்லியன் ரூபாவுக்கும் மேல் பெறுமதியுள்ள தங்க பிஸ்கட்டுகளுடன் நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது சுமார் மூன்று கிலோகிராம் இருநூற்றி அறுபத்தி ஆறு கிராம் எடையுள்ள இருபத்தி எட்டு தங்க பிஸ்கட்டுகளை கைப்பற்றப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. கைது செய்யப்பட்டவர் சிலாபம் பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி எட்டு வயதான நபர் என தெரிவிக்கப்படுகிறது. குறித்த நபர் நேற்று காலை ஒன்பது மணிக்கு துபாயிலிருந்து எமிரேட்ஸ் விமானம் மூலம் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளார். அதன் பின்னர் வாகன உதிரி பாகங்களுக்கு விதிக்கப்பட்ட சுங்க வரியை செலுத்திவிட்டு திரும்பிய போதே சந்தேகத்தின் பேரில் அவர் குற்றப்புலனாய்வு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். இவை வாகன உதிரி பாகங்களை இறக்குமதி செய்யும் போர்வையில் துபாயிலிருந்து இலங்கைக்கு கடத்தப்பட்டதாக விசாரணை அதிகாரிகள் தெரிவித்தனர்.
சாவகச்சேரி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அருகுவெளி பகுதியில் சாவகச்சேரி போலீசார் நேற்று மாலை மேற்கொண்ட விசேட சுற்றி வளைப்பின் போது பெருந்தொகையான கேரளா கஞ்சாவுடன் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ் மாவட்டத்தில் போதைப் பொருளை கட்டுப்படுத்தும் நோக்கில் பல்வேறு வேலை திட்டங்களை முன்னெடுத்து வரும் யாழ் மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவின் நேரடி வடி வழிகாட்டலில் யாழ் மாவட்ட போலீஸ் அத்தியட்சகர் ஜேமகாவின் ஆலோசனைக்கு அமைய உதவி போலீஸ் அத்தியட்சகர் சானக டி சில்வாவின் கண்காணிப்பில் சாவகச்சேரி போலீஸ் நிலைய தலைமை பொறுப்பதிகாரி பாலிந்த செனவி செனவிரட்னவின் கீழ் இயங்கும் போதைப்பொருள் மற்றும் குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் மேற்கொண்ட விசேட தேடுதலின் போது அருகுவெளி பகுதியில் சந்தேகத்துக்கிடமான முறையில் நடமாடிய இருவரிடம் மேற்கொண்ட சோதனையின் போது உடமையிலிருந்து கேரளா கஞ்சா இருந்தமை தெரிய வந்துள்ளது. அதனைத் தொடர்ந்து அவர்கள் இருவரிடமும் மேற்கொண்ட மேலதிக விசாரணையில் அருகுவெளி பகுதியில் பற்றைக்குள் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் இருநூற்றி எண்பத்தி நான்கு கிலோ நானூற்றி பதினைந்து கிராம் நிறையுடைய ஏழு கோடி ரூபாய்க்கும் அதிகமான கேரளா கஞ்சா மீட்கப்பட்டுள்ளதுடன் சந்தேக நபர்கள் இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட இருவரும் குருநகர் பகுதியைச் சேர்ந்தவர்கள் எனவும் ஒருவர் யாழ்ப்பாண மாவட்டத்தின் பிர பிரபல போதைப்பொருள் வர்த்தகர் எனவும் அரசியல் செயற்பாட்டில் ஈடுபடுவதுடன் சமூக செயற்பாட்டில் ஈடுபடுவதாகவும் தன்னை போலியாக அடையாளப்படுத்தி வந்தவர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். நாட்டில் ஐந்து மாதங்களில் முப்பத்தி இரண்டு பதின்ம வயது சிறுமிகள் கர்ப்பம். நாட்டின் இந்த வருடத்தின் முதல் ஐந்து மாதங்களில் பதின்ம வயதை சேர்ந்த முப்பத்தி இரண்டு சிறுமிகள் கர்ப்பம் தரித்துள்ளதாக தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையின் புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை வருடாந்தம் வெளியிடும் சிறுவர் துஷ்பிரயோகம் தொடர்பான புள்ளி விவரங்களின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் பதினெட்டு வயதுக்குட்பட்ட ஐம்பத்தி மூன்று சிறுமிகள் கர்ப்பம் தரித்திருந்தனர். இந்த நிலையில் இந்த ஆண்டின் முதல் ஐந்து மாதங்களில் முப்பத்தி ரெண்டு சிறுமிகள் கர்ப்பம் தரித்துள்ளதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த விடயம் தொடர்பில் கவனம் செலுத்தப்பட வேண்டும் என்றும் மாணவர்களுக்கு முறையான பாலியல் கல்வி வழங்கப்பட வேண்டும் என்றும் மருத்துவ மற்றும் சிவில் உரிமைகளுக்கான மருத்துவர்களின் தொழிற்சங்க கூட்டமைப்பு கோரிக்கை விடுத்துள்ளது. வவுனியாவில் தனியார் கல்வி நிலைய கிணறு ஒன்றிலிருந்து மாணவி சடலமாக மீட்பு. வவுனியாவில் தனியார் கல்வி நிலைய கிணறு ஒன்றிலிருந்து உயர்தர மாணவியொருவர் நேற்று சடலமாக மீட்கப்பட்டுள்ளார்.
இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, வவுனியா வைரவ புளியங்குளம் பகுதியில் உள்ள தனியார் கல்வி நிலையம் ஒன்றில் உயர்தர வர்த்தக பிரிவு மாணவர்களுக்கு காலையில் இருந்து மதியம் பன்னிரண்டு மணி வரை வகுப்பு நடைபெற்றுள்ளது. குறித்த கல்வி நிலையத்தில் உயர்தர வர்த்தக பிரிவு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கல்வி கற்ற குறித்த மாணவி நீண்ட நேரமாகியும் வீடு வந்து சேராமையால் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் குறித்த மாணவியை தேடியுள்ளனர். இதன்போது குறித்த மாணவியின் புத்தகப்பை, துவிச்சக்கர வண்டி என்பன மாணவி கல்வி பயின்ற தனியார் கல்வி நிலையத்தில் காணப்பட்டதுடன் அந்த கல்வி நிலைய வளாகத்தில் இருந்த கிணற்றின் அருகே மாணவியின் செருப்பும் காணப்பட்டுள்ளது. இதனையடுத்து பெற்றோர் மற்றும் கல்வி நிலைய நிர்வாகத்தினர் வவுனியா போலீசாருக்கு தெரியப்படுத்திய தெரியப்படுத்தியதை அடுத்து சம்பவ இடத்துக்கு வருகை தந்த போலீசார், மாநகர சபையினர், கிராம அலுவலர், கிராம மக்கள், மாணவர்கள் என பலரும் பலரும் இணைந்து நாற்பது அடி ஆழமான கிணற்றில் தேடுதல் மேற்கொண்டு குறித்த மாணவியை சடலமாக மாலை மீட்டெடுத்துள்ளனர். குறித்த சம்பவத்தில் வவுனியா சைவப்பிரகாச மகளிர் கல்லூரி உயர்தர வர்த்தக பிரிவில் கல்வி பயிலும் வவுனியா கோமரசன்குளம் பகுதியைச் சேர்ந்த மாணவியே சடலமாக மீட்கப்பட்டவர் ஆவார். சடலமாக மீட்கப்பட்ட மாணவியின் உடலம் வவுனியா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் வவுனியா போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எஸ்எல் தமிழ் வலையொலி பக்கத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.